தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாத்து பராமரிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மாதத்தின் முதல் நாளிலே பராமரிக்கிறீரே நன்றி. பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. ஆளுகை செய்கிறீரே நன்றி. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய், உகந்தவர்களாய், ஏற்றவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிறீரே நன்றியப்பா. அன்பும் இரக்கமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட செய்தீரே நன்றி. இறையாட்சிக்கு உட்பட்டவர்களாய், கட்டுப்பட்டவர்களாய், இறையாட்சியின் பிள்ளைகளாய் நாங்கள் வாழ ஆசீர்வதித்தீரே நன்றி. அப்பா, எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்கள் வெளிப்பட்டதற்காய் நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் இறையாட்சி என்கிற வலையிலே அழகிய மீன்களாய் மாறச் செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம். நல்ல மீன்களாய் நாங்கள் வாழ ஆசீர்வதித்தீரே, நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை ஆசீர்வதியுங்க, எங்கள் கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், எங்கள் உறக்கம் கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பாதுகாப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பராமரிப்பீராக. உம்முடைய திட்டங்கள் இந்த இரவிலே எங்களுக்கு கனவின் வழியாய் தரிசனமாய் வெளிப்படுவதாக. உம்முடைய அன்பை சுமந்தவர்களாய், ஆசீர்வாதத்தை உள்வாங்கியவர்களாய் நாங்கள் இருக்க அப்பா, இரவிலே உம்முடைய பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.